அருள்மிகு சிகாநாதர் திருக்கோவில், குடுமியான்மலை. மூலவர் சிகாநாதர், அம்மன் தாயார் அகிலாண்டேஸ்வரி. புராண பெயர் திருநலக்குன்றம். செல்லும் வழி: புதுக்கோட்டையில் இருந்து விராலிமலை செல்லும் ரோட்டில் 16 கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் உள்ளது. கோவில் சிறப்பு: இது ஒரு சனித்தலம் ஆகும். நவக்கிரகங்களின் அடிப்படையில் இதை சனித்தலமாக கொள்ளலாம். 10ஆம் நூற்றாண்டில் இத்தலம் திருநலக்குன்றம் என்று அழைக்கப்பட்டது. சனீஸ்வரனால் சோதிக்கப்பட்ட நளன் இத்தலத்தில் வந்து சிகாநாதரை வணங்கி அருள் பெற்றான் என்று கர்ண பரம்பரை கதை கூறுகிறது. எனவே சனி பார்வையால் துன்பப்படுபவர்கள் இத்தல இறைவனை வணங்கி அருள் பெறலாம். இங்குள்ள சிவபெருமான் சிகாபுரீஸ்வரன் அல்லது குடுமிநாதர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். கர்ப்பக்கிரகத்தில் லிங்க வடிவம் இருக்கிறது. பெயருக்கு ஏற்ப லிங்கத்திலும் குடுமி இருப்பது போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இங்குள்ள அம்பாள் தனி சன்னதியில் அகிலாண்டேஸ்வரியாகவும் காட்சியளிக்கிறார். குடுமியான்மலையில் உள்ள 27 நட்சத்திர சிற்பம் அந்த இடத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். கர்நாடக சங்கீத விதிகள் குறித்த புகழ் வாய்ந்த சங்கீத கல்வெட்டு இருக்கிறது. மேலும் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டான இக்கோவிலில் நுழைந்ததில் இருந்து கருவறை செல்லும் வரை எங்கும் சிலைமயம்தான். சங்கீத வித்வான்களும் சிற்பக்கலைஞர்களும் அவசியம் செல்ல வேண்டிய கோவில் இது. அனைத்து சிலைகளும் கலை நுட்பம் உடையவை என்பதால் மத்திய தொல்பொருள் துறை இக்கோவிலை தன்வசப்படுத்தியுள்ளது. இம்மலை மிகவும் அமைதியான தலமும் கூட. ஆகவே தியானத்திற்கு ஏற்ற இடம் கூட. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும்.